வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
பழைய நாணயங்கள், பழைய ரூபாய் நோட்டுகளை ஆன்லைனில் விற்றால் அதிக பணமா? நடந்த பலே மோசடி, ஏமாறியவரின் மனக்குமுறல். நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் தேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பழைய நாணயங்களை விற்பனை செய்தால் கொட்டும் லாபம். ஆசை வார்த்தை காட்டி பணம் முழுவதும் அபேஸ். தற்போது ஆன்லைன் மோசடிகளின் அதிகரிப்பு சில காலமாக தொடர்கதையாகியுள்ளது. நாள் ஒன்றுக்கு ஐந்து முதல் பத்து செய்திகள் ஆன்லைன் மோசடிகளில் ஏமாறும் நபர்கள் குறித்து வெளியாகிறது. காவல் நிலையங்களிலும் மோசடி குறித்த புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. ஆன்லைனில் பழைய நாணயங்களை மாற்றி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறி மோசடி செய்யும் சம்பவங்கள் தற்போது அதிக அளவில் நடைபெறுகிறது. பழைய பணத்திற்கு அதிக பணம் தருவதாக கூறும் விஷயங்களை RBI ஆதரிக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளவும். ஆன்லைனில் உங்கள் பழைய நோட்டுகளை விற்பனை செய்யும் போது ஜாக்கிரதையாக இருங்கள். அதிக பணம் கொடுப்பதாக கூறும் எந்த ஒரு விஷயத்தையும் சந்தேக கண்ணோட்டத்துடன் பாருங்கள். இன்றெல்லாம் உறவினர்களே ஐம்பது ரூபாய் தர யோசிக்கும் நிலையில் யாரோ ஒருவர் உங்களுக்கு எப்படி அதிக பணத்தை எப்படி வழங்குவார் என்பதை சற்றே சிந்தித்தாலே போதும். இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் தவிர்க்கலாம். மங்களூருவைச் சேர்ந்த நபர் ஒருவர் பழைய நாணயங்களை ஆன்லைனில் விற்பனை செய்ய முயற்சிக்கையில் ரூபாய் ஐம்பத்தெட்டு லட்சத்தை இழந்துள்ளார். இந்தச் சம்பவம் எப்படி நடந்தது? இனிவரும் நாட்களில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பார்ப்போம். பாதிக்கப்பட்ட நபர் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதி அன்று பேஸ்புக்கில் ஸ்க்ரோல் செய்து கொண்டிருக்கும் போது பழைய நாணயங்களை அதிக விலைக்கு வாங்குவதாக கூறும் ஒரு விளம்பரத்தை பார்த்துள்ளார். விரைவாக லாபம் ஈட்டுவதற்காக அந்த நபரும் விளம்பரத்தை கிளிக் செய்துள்ளார். அவர் அந்த லிங்கை கிளிக் செய்ததைத் தொடர்ந்து ஒரு கட்டணத் தளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதில் ரூபாய் எழுநூற்று ஐம்பது ஆரம்ப கட்டணம் செலுத்துமாறு கொடுக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட நபரும் இந்த கட்டணத்தை செலுத்தி இணையதளத்தில் இணைய முடிவெடுத்தார். பணம் செலுத்திய சிறிது நேரத்திலேயே பாதிக்கப்பட்டவருக்கு நாணயம் வாங்கும் தளத்தின் அதிகாரிகள் என அறிமுகப்படுத்திக் கொண்ட தெரியாத நபர்களிடமிருந்து மெசேஜ் வந்துள்ளது. அதன் பிறகு பணம் செலுத்திய சிறிது நேரத்திலேயே அந்த நபர்கள் பாதிக்கப்பட்டவரிடம் ஜிஎஸ்டி, செயலாக்க கட்டணம், காப்பீடு, டிடிஎஸ், ஜிபிஎஸ் கட்டணங்கள், ஐடிஆர் கட்டணங்கள் மற்றும் விற்பனையை தொடர RBI கட்டணங்கள் என பல்வேறு சாக்குப்போக்குகளின் கீழ் கூடுதல் பணம் செலுத்துமாறு கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்டவரும் இந்த நபர்களின் வார்த்தைகளை நம்பி பரிவர்த்தனையை முடிக்க இந்த பணம் அவசியம் என்று நினைத்து ஆர்டிஜிஎஸ், நெஃப்ட் மற்றும் யூபிஐ வழியாக பணத்தை மாற்றத் தொடங்கியுள்ளார். காலப்போக்கில் அனுப்பிய பணம் பல லட்சங்களை எட்டியது.
டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினைந்தாம் தேதி மும்பை சைபர் போலீஸ் கமிஷனர் என்று கூறப்படும் கௌரவ் சிவாஜி ராவ் ஷிண்டே என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒருவரிடமிருந்து பாதிக்கப்பட்டவருக்கு அழைப்பு வந்தது. மேலும் பாதிக்கப்பட்டவரிடம் அவருடைய முந்தைய பரிவர்த்தனைகள் காரணமாக ரிசர்வ் வங்கி நோட்டீஸ் அனுப்பியதாகவும் கைது நடவடிக்கைகளில் இருந்து மீள கூடுதலாக பதிமூன்று லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் மிரட்டியுள்ளார். சட்ட ரீதியான விளைவுகளைப் பற்றி நினைத்து பயந்து போன அந்த நபர் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினேழாம் தேதி அன்று ஒன்பது ரூபாய் லட்சத்தை டிசிபி வங்கிக் கணக்கிற்கு மாற்றியுள்ளார். பணம் அனுப்பும்படி கோரிக்கைகள் தொடர்ந்து வந்ததால் பாதிக்கப்பட்டவருக்கு பணத்தை அனுப்பிய பிறகுதான் சந்தேகம் ஏற்படத் தொடங்கியுள்ளது. அதன் பின்னர் பாதிக்கப்பட்டவர் சில கேள்விகளை கேட்டுள்ளார். உடனே மோசடி செய்பவர்கள் ஆக்ரோஷமாகி பணம் செலுத்தும்படி அவரை மிரட்டத் தொடங்கினர். அப்போதுதான் இது மோசடி என்பதை பாதிக்கப்பட்டவர் உணர்ந்தார். இதன் மூலம் மொத்தமாக ஐம்பத்தெட்டு லட்சத்தை இழந்துள்ளார். பழைய நாணயங்களை வாங்கவோ விற்கவோ கூடாது என இந்திய ரிசர்வ் வங்கி எச்சரிக்கை. நீங்களும் உங்கள் பழைய நாணயம் அல்லது பழைய ரூபாய் நோட்டுகளை ஆன்லைனில் விற்பனை செய்பவராக இருந்தால் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ளவும். நீங்கள் பழைய நாணயங்கள் மற்றும் நோட்டுகளை விற்கவோ அல்லது வாங்கவோ தயாராக இருந்தால் கவனமாக இருங்கள். இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய தகவலை பொதுமக்களுக்கு வெளியிட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பழைய நாணயங்கள் மற்றும் நோட்டுகளை வாங்கி விற்கும் போக்கு தீவிரமடைந்துள்ளது. பலர் பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தளங்களில் விற்பனை செய்து வருகின்றனர். இது தொடர்பாக இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளது. பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தளங்களில் விற்பனை செய்வதற்காக சில மோசடி அமைப்புகள் இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. அப்படி நீங்களும் பழைய நாணயங்கள் மற்றும் நோட்டுகளை விற்கவோ அல்லது வாங்கவோ தயாராக இருந்தால் முதலில் ரிசர்வ் வங்கியின் இந்த தகவலை கண்டிப்பாக சரிபார்க்கவும். ஆன்லைன் மோசடி செய்பவர்கள் தொடர்ந்து வாடிக்கையாளர்களை ஏமாற்ற முயற்சிக்கின்றனர். இதற்காக தினமும் புது புது வழிகளை கண்டுபிடித்து வருகிறார்கள். இதுகுறித்து இந்திய ரிசர்வ் வங்கி தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள ட்வீட்டில், இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயர் மற்றும் லோகோவை சில போலி நிறுவனங்கள் தவறாகவும் பல்வேறு ஆன்லைன், ஆஃப்லைன் தளங்கள் மூலமாகவும் பயன்படுத்துவதாக இந்திய ரிசர்வ் வங்கியின் கவனத்திற்கு வந்துள்ளது. பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களை விற்பதற்கான கட்டணம், கமிஷன் அல்லது வரிகளை மக்களிடம் ரிசர்வ் வங்கி கேட்பதில்லை. இது போன்ற எந்த நடவடிக்கையிலும் இந்திய ரிசர்வ் வங்கி ஈடுபடவில்லை. இது போன்ற பரிவர்த்தனைகளுக்கு யாரிடமும் கட்டணம் அல்லது கமிஷன் எதுவும் கேட்கப்படுவதில்லை. அதேபோல இவ்வாறான செயல்பாடுகளுக்காக எந்தவொரு நிறுவனத்திற்கோ அல்லது எந்தவொரு நபருக்கோ எந்தவொரு அங்கீகாரத்தையும் ரிசர்வ் வங்கி வழங்கவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற போலியான மற்றும் மோசடியான சலுகைகளுக்கு மக்கள் பலியாக வேண்டாம் என்று இந்திய ரிசர்வ் வங்கி பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. பழைய நாணயங்கள், பழைய ரூபாய் நோட்டுகளை ஆன்லைனில் விற்றால் அதிக பணமா? நடந்த பலே மோசடி. ஏமாறியவரின் மனக்குமுறல்.
வணக்கங்க. நான் பெரிய என் பேர் முருகேசன், நான் பெரிய பெருமங்கலம்ங்க. இந்த மாதிரி இப்போ போன இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் க கல்கட்டா கோயில் கோல்டு காயின் கம்பெனின்னு சொல்லி ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளம்பரத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐம்பது பைசா, நாலு இருபத்தஞ்சி பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசா இதெல்லாம் செல்லாத காசுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை கொடுத்தாங்க. நான் அதுக்கு கால் பண்ணியிருந்தேங்க. கால் பண்ணும்போது அவங்க எடுக்கலை. மறுபடியும் அவங்களே வாலண்டியாக ஃபோனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு நீங்கள் அதையெல்லாம் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் அவ்வளோ லட்ச லட்சமாக நாங்கள் பணம் தருவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. நான் அனுப்பிச்சி விட்டுருந்தேங்க. அனுப்பிச்சி விட்டதுக்கு மொதல் ஒரு ஒரு கொஞ்சம் காயினும் நோட்டெல்லாம் அனுப்பிச்சி விட்டோம். அதுக்கு பதிமூணு லட்ச ரூபா ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது ஒரு கொஞ்சம் காயினும் நோட்டு எல்லாம் பழைய ஒரு பத்து ரூபா நோட்டெல்லாம் அனுப்பிச்சி விட்டுருந்தோம். அதுக்கு இருபத்தி மூணு லட்ச ரூபா ப்ரைஸ் போட்டிருந்தாங்க.
பிரபுங்க. நான் கரூர் மாவட்டம் தென்னிலை தென்பாகத்தில் அணையான் ஃபியூல்ஸ் பெட்ரோல் பங்கு நடத்திட்டு இருக்கேன். நம்ம பங்குல வந்து பார்த்தீங்கன்னா முருகேசுங்கிறவர் வந்து பம்போட உதவியாளராக, வாடிக்கையாளர் உதவியாளராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, கடந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு லிங்க் பார்க்குறாரு. அதில் வந்து உள்ளே போய் பார்க்குறாரு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா கல்கத்தா ஓல்டு காயின் கம்பெனின்னு சொல்லி விளம்பரம் போட்டிருக்காங்க. பழைய நோட்டு ரூபாய் காயின்லாம் அனுப்புனீங்கன்னா நாங்கள் பணம் தருவோம் அப்படின்னு சொல்றாரு. அதை அதை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஆப்போசிட் இருக்கவங்களும் கால் பண்ணி பேசுறாங்க. வாட்ஸ்அப் இவரு வாட்ஸ்அப் சேட் பண்றாரு. இவர் பழைய காயின் இருக்கிற மாதிரி ரூபாய் நோட்டெல்லாம் வந்து அனுப்புறாரு. அனுப்புனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, பன்னெண்டு லட்சம்னு ஒரு மெசேஜ் போடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் மறுபடியும் நோட்டில் அனுப்புறாரு. இருபத்தி மூணு லட்சம் முப்பத்தாறு லட்சம்னு கடைசி முப்பத்தாறு லட்சம் நான் உங்களுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஃபுல்லா வாய்ஸ் நோட்டு எல்லாமே பதிவாயிருக்குது. காலும் பேசியிருக்காங்க ரெண்டு பேருமே. பேசுனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைலிங் சார்ஜ் ஒரு அமௌண்ட் ஆயிரத்தி ஐநூறு கொடுன்னு சொல்லி இவருக்கு சொல்றாங்க. இவர் என்ன உடனே வந்து ஒரு ப்ரொசஸிங் சென்டர்ல போய் ஆயிரத்தி ஐநூறு பணத்தை கட்டிடுறாரு. பணத்தை கட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, மறுபடியும் ஒன்னாம் தேதி என்னைக்கு என்ன பண்றாரு, இருபதாயிரத்தி எட்நூறு பணத்தை கொடுக்க சொல்றாங்க. அது அந்த சார்ஜ் நீங்க கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பணம் அமௌண்ட் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அது ஆடியோ அந்த பணம் பேக் பண்ற மாதிரி இருக்கிற மெசேஜ், வண்டி வர்ற மாதிரி எல்லா போட்டோஸையும் வந்து இவருக்கு அனுப்பி நம்ப வைக்கிறாங்க. இவர் இவர் அதை அனுப்பினோடனே இவர் நம்பிடுறாரு. நம்பினதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, எங்கிட்ட வந்து கடன் வாங்கி பங்கில் வந்து கடன் வாங்கினதுக்கு அப்புறம் இவர் போய் ஒரு நண்பர்கிட்ட தென்னில் நண்பர்கிட்ட கொடுத்து பணத்தை கொடுத்து அவர் ஜிபே பண்ண சொல்றாரு. அவங்க வந்து ரெண்டு அக்கௌண்ட் ஜிபே நம்பரும் ஒரு அக்கௌண்ட் வந்து அக்கௌண்ட் நம்பராக கொடுத்துருக்காங்க, பணம் கட்டுற மாதிரி டெபாசிட் பண்ற மாதிரி. அதில் வந்து என்ன பண்றாங்க, ஜிபே நண்பர்கிட்ட பணம் கொடுத்து இவர் ஜிபே பண்ண வைக்கிறாரு. அவர் இரு இருபத்தி இருபதாயிரத்தி எட்நூறு பணத்தை ஜிபே பண்ணிடுறாரு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு இருபதாயிரத்தி ஐநூறு மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பணத்தை கட்டிடுறாங்க. கட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அவன் வந்து நாமக்கல் டோல்கேட் நிற்குதுன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி மிரட்டுறாங்க. இது நாங்கள் இன்கம் டேக்ஸ், நாங்கள் பணத்தை கட்டி ஆகணும், இது வந்து தமிழ்நாடு அரசு, நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் டைப் இருக்குது, இது வந்து நீங்க பணத்தை கட்டினா தான் நாங்கள் இந்த பணம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும்னு சொல்றாரு. இவரு கெஞ்சுறாரு, எனக்கு வந்து நீங்க பணத்தை வந்து எனக்கு பணத்துக்கு வாங்கிட்டு ஏமாத்திராதீங்கன்னு சொல்லி ஒரு வாய்ஸ் நோட்டு போடுறாரு. வாய்ஸ் நோட்டு போட்டு இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன், நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், எனக்கு எப்படியா பணத்தை கொடுத்துருன்னு சொல்றாரு. நான் அவர் அவர் சத்தியவேல்னு சொல்லி பேசியிருக்காரு. சத்தியவேல் சார் பணத்தை கொடுத்துருன்னு சொல்லி பேசுறாருங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ண பண்ண உடனே இவர் வந்து வீட்டில எல்லாம் சொல்லியிருக்காரு. வீட்டில் சொன்ன பிரச்சனையாயிருச்சு. பிரச்சனையானதுக்கப்புறம் நைட் அன்னைக்கு நைட் ஞாயிற்றுக்கிழமை நைட் என்ன பண்றாரு, ஒரு வாய்ஸ் நோட் ஒரு பத்தரை மணிக்கு எனக்கு அனுப்புறாரு. நான் வந்து இந்த மாதிரி உங்க வீட்டு கடன் வாங்குறது நான் ஏமாற்ற மாட்டேன், இருந்தாலும் சுச்சுவேஷன் மாறிக்கிச்சுங்க, ஒரு தப்பு நடந்து போச்சுங்க முதலாளின்னு சொல்லி ஒரு சூசைட் அட்டன் பண்றதுக்காக இவர் காவேரி ஆத்துக்கு போறோம்னு சொல்லி ஒரு வாய்ஸ் நோட் எனக்கு போடுறாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு பதினோரு மணிக்கு அந்த வாய்ஸ் நோட்டை பார்த்துட்டு நான் வாட்ஸ்அப்ல இருந்துட்டு பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் பண்றேங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நடந்த சம்பவத்தை முதல்ல இருந்து சொல்றாரு. அப்பதான் எனக்கு இந்த சம்பவத்தை தெரியும். ச- சம்பவத்தை தெரிஞ்சோடனே நான் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணிக்கலாம், சைபர் கிரைம்ல ஒன் நைன் த்ரீ ஜீரோவில் கம்ப்ளைண்ட் பண்ணா அமௌண்ட் ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அவரை சூசைட் அட்டன் பண்றதுலேருந்து காப்பாற்றி வர சொல்லியாச்சு. வர சொன்னதுக்கப்புறம் காலையில் பம்புக்கு வாங்க, டியூட்டிக்கு வாங்கன்னு சொல்லி டியூட்டிக்கு வர வச்சு அவரை ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ட்ரை பண்ணி ஈவினிங் வந்து கால் பண்ணி பேசணும். அது அக்னாலஜ்மெண்ட் நம்பரில் கொடுத்துட்டாங்க. வ- நடந்த சம்பவத்தை எல்லாமே கேட்டுக்கிட்டு அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில் வாங்கிட்டாங்க. நடந்ததுக்கப்புறம் இன்னைக்கு போய் பண்ணி- பார்க்க சொன்னாங்க. அதனால இன்னைக்கு வந்து நம்ம அஹ், கரூர்ல எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற சைபர் கிரைம் ஆஃபீஸில் போய் நேர் நேரில் தகவல் சொன்னோம். அவங்க வந்து எஃப்ஐஆர் அந்த ஃபைலில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பதிவு வ- வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சி கு- கொடுத்துருவோம்னு இருக்காங்க. அந்த நம்பிக்கையில் வந்திருக்கிறேன்.
நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மேலும் ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.